ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுக கூட்டணி பெரிய வெற்றியோட ஆட்சிக்கு வந்துச்சு. அப்ப சொன்னாங்க, நாம ஊருக்கேத்த மாதிரி ஆட்சி தர்றோம், வளர்ச்சி பக்கம் நிற்போம், இளைஞர்களுக்கு வேலை தர்றோம்னு லிஸ்ட் பெருசா போச்சு. மக்கள் நம்புனாங்க, ஓட்டு போட்டாங்க, நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா இப்ப பாருங்க, நம்ம ஊர்ல வளர்ச்சி நடந்ததுக்கான அடையாளமே தெரியல. வேலைக்காக இளைஞர்கள் இன்னும் சுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. சாதாரண சாலையோ குடிக்கிற குடிநீரோ எதுவும் சரியா இல்ல. இதை சரி செய்ய என்ன நடக்கணும்? ஆனா என்ன நடக்குது? தினமும் ஒரு கூட்டணி பேச்சு, யாரு சேர்றாங்க யாரு விலகுறாங்கன்னு தான் முக்கியமா போயிடுச்சு. மக்களோட வாழ்க்கை, மக்களோட பிரச்சனை, இதுக்கு முக்கியத்துவம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் ஜெயிச்சதும் ஒரு வார்த்தை சொன்னாரு, திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க சந்தோஷப்படுவாங்க, ஓட்டு போடாதவங்களும் நம்ம ஆட்சியை பார்த்து ஏன் நம்ம ஓட்டு போடலன்னு வருத்தப்படுவாங்கன்னு வீர வசனம் பேசினாரு. ஆனா இப்ப பாருங்க, கோயம்புத்தூர் பக்கத்துல உள்ள சுல்தான்பேட்டையில இருபது நாளா குடிநீர் இல்லாம மக்கள் போராடுறாங்க. பானையை தூக்கிட்டு நடு ரோட்டுக்கு வந்தாலும் ராஜாங்க கூட்டணி பத்தி பேசுறதுலதான் கவனம் இருக்கு. பொதுவா அரசியல் முடிவுகள் நம்ம வாழ்க்கையை முன்னேற்றணும். ஆனா இப்ப நடக்கிறத பார்த்தா மக்கள் எதிர்பார்ப்பு என்னன்னு ஒரு கேள்வியும் கேட்காம கூட்டணி அரசியல் தான் முக்கியமா போயிடுச்சு. இது மக்கள் ஆட்சியா இல்ல கூட்டணிக்காக செயல்படும் சதுரங்கமா அப்படின்னு மக்கள் கேக்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி மக்கள் எதிர்பார்ப்பு முக்கியம் இல்லையா? நம்ம ஊர் எப்படி இருக்கணும்னு உங்க மனசுல இருக்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.